Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இதோ முடிவிற்கு வந்து விட்டது. உன்னுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்து உன் அன்னையாகிய என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது. என் தங்கமே, உன்னை நான் எனது வலது கரத்தால் தாங்குகிறேன். தர்மங்கள் சிறிதும் உன் மீது விழாமல் அசைந்துவிடும் அளவிற்கு நீ என்னை உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு பொக்கிஷமாக உன்னை இரவு பகலாக நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன்னுடைய குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து உனது நிவர்த்திக்கான வழிகளை நானே நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகின்றாயோ அவராகவே நானே இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். என் தங்கமே, எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அந்த ஆசியை வழங்குவதும் நான் தான் என்பதை நீ அறிந்து கொள். சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானாகத்தான் இருப்பேன். வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிகப்பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில் தான் உன் கஷ்டத்தின் தீரும் வேகமும் இருக்கிறது. மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன்னுடைய உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலாக இருக்கின்றேன். என் செல்லமே, இனி ஒருபொழுதும் நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்டர்களை பிரம்பால் அடித்து துரத்துவேன். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனையை தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. என் செல்லமே, இத்துடன் உன்னுடைய தலையெழுத்தும் மாறப்போகிறது. நீ எதற்காகவும் கவலைப்படாதே. ஏன் இந்த பதற்றம்? ஏன் இந்த குழப்பம்? நீ வீணாக எதற்கு கவலைப்படுகிறாய்? அனைத்தையும் விட்டுவிடு. இனி உன்னுடைய வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டேன். நீண்ட காலமாக உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து வருகிற பிரச்சனைகளிலிருந்து உனக்கு விடுதலை கேட்கிறாய். இதுவரை நடந்த எத்தனையோ துன்பங்களிலிருந்து நானே உன்னை விடுவித்திருக்கின்றேன் என்பது உனக்கே நன்றாக தெரியும். நீண்ட காலமாக நீ அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் முடிவுக்கு வரப்போகிறது தங்கமே. இப்பொழுதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக போகின்றாய். என் தங்கமே, நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு நல்ல வாழ்க்கை தரும் வழியை நானே உனக்கு விரைவில் தரப்போகிறேன். உன்னுடைய நம்பிக்கையை தளர்வு ஏற்படும் விதமாக ஏதேனும் செய்திகள் வந்தால் நீ தைரியமாகவும் கவலைப்படாமலும் இரு. என் தங்கமே, வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றலாம். ஆனால் நீ எதற்காகவும் அஞ்சாதே. உன்னை காக்க நான் எப்பொழுதுமே துணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தலைக்கு மேல் வெள்ளம் போகிறதே, இனி எப்படி பொறுப்பேன்? என்னால் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லையே என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இன்னும் எத்தனை நாள் தான் என்னை காக்க வைப்பீர்கள் அம்மா? நான் நீண்ட காலமாகத்தானே காத்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ என்னிடம் சொல்லுகின்றாய். என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே, எல்லாம் கடந்து போகும். கனவுகள் போல மாறிவிடும். நீ மட்டும் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. என் தங்கமே, உன்னிடம் நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லிவிட்டேன். ஒரு முறை என்னுடைய அம்மா என்னை காப்பாற்றி விடுவாள் என்று நம்பிக்கையோடு கூறுகிறாய். அதே வாயால் மறுமுறையில் என்னை காப்பாற்றுவோர் இங்கு யாருமே இல்லை என்று கூறுகிறாய். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னை முழுமையாக சரணாகதி அடைந்தால் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் சொல்லும் அனைத்தையும் நீ நிச்சயமாக உன் காது கொடுத்து கேட்டால் உன்னுடைய தலையெழுத்து இன்றே மாறிவிடும். என் தங்கமே, வெற்றி உன் கையில். உலக வாழ்க்கையில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மைகளும் தீமைகளும் அவரவரை நோக்கி பாய்கின்றது. தங்கமே, எது நேருகிறதோ அதை எதிர்த்து சமாளித்து போராட கற்றுக்கொள். என் தங்கமே, அதனை விட்டுவிட்டு புலம்பிக் கொண்டே இருப்பதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது செல்லமே. இந்த உணர்வுகளால் உன்னுடைய உடல்நிலைதான் பாதிக்கும். என் தங்கமே, உன்னுடைய கவலைகளை தூக்கி எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என் தங்கமே, நான் உனக்கு எப்பொழுது கூறும் ஒரே அறிவுரை, நீ உன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவர்கள் வாழ்வது போல வாழ வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்காதே. இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இந்த உலகமே அதிகார போட்டிகளால் சூன்யமாகிவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது மகிழ்ச்சியோ அதை நீ முழுமையாக தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள். என் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் செல்கிறது என்று உனக்கு நீயே சொல்லிக்கொள். என் தங்கமே, அப்பொழுதுதான் உனக்கு வரும் துயரங்களை மன வலிமையோடு உன்னால் எதிர்கொள்ள முடியும். வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே, அழாதே, தோல்விகளை கண்டு துவண்டு போய்விடாதே. துன்பத்தை பெரியதாக நினைத்து உன் வாழ்க்கையில் இன்பத்தை இழந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு இன்னும் நிறைய நிறைய வாய்ப்புகளும் காலமும் நேரமும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வெற்றியடைவாய். நல்லதே நடக்கும். என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை நீ பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும் பொழுது உபயோகப்படுத்து. என் தங்கமே, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே செல்லமே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் என்னால் இந்த வாழ்க்கையில் போராட முடியாது என்று நினைக்காதே. என் தங்கமே, வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறிக்கொண்டே இரு. உன்னுடைய கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவோடு செய்தால் அதில் நீ தோல்வி உற்றாலுமே கூட அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. என் தங்கமே, அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற செய்யும். இந்த உலகில் எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ கிடையவில்லை. அந்த வகையில்தான் அனைவரும் ஏதாவது ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே மற்றவர்கள் உன்னுடைய ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே தங்கமே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்கள்தான். எது உன்னுடைய கடமையோ அதை ஆனந்தமாக விரும்பி பிரியமுடன் செய். அப்பொழுதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கையிலும் வெற்றிகள் குவியும். உன்னுடைய துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நாள் வந்துவிட்டது. உனது நிழலாக நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நான் உன்னுடனேயே இருக்கிறேன். இனி நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இரு. உன்னுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நல்லதையே நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடனே இருப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi.